உழைத்து உறவுகளே பணக்காரர்களின் பட்டியலில் எங்கள் மரியாதைக்குரிய நடுவர் திரு ஜேம்ஸ் அவர்களே எப்போதும் பணத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு குணம் என்ற போர்வையில் மறைத்து கொள்ளும் என தருமை எதிரெளியினரே என்னதான் குணம் இருந்தாலும் தன்னிடம் பணம் இருந்தால்தான் இந்த உலகத்தில் நமக்கான வாழ்க்கையை வாழ முடியும் என்ற உன்னன உண்மையை உலக சொல்ல வந்திருக்கும் அணி எனது அணி சகோதர சகோதரிகளே மேலும் இந்த பட்டிமன்றத்தை ஆவலோடு காண வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் புனித ராயப்பரின் திருவிழா வாழ்த்துக்களையும் கூறி மனித வாழ்வில் மேலோங்கி நிற்பது பணமே என்ற அணியில் எனது உரையை தொடங்குகிறேன் நடுவர் அவர்களே எங்க எதிரணியினர் ரொம்ப காரசாரமா பேசினாங்க அவங்க பேசும்போது அது உண்மைதான் உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கும் வந்ததா நடுவர் அவர்களே வந்ததா

கல்யாணம் பேசினா நல்ல பொண்ணா கிடைச்சதுனா அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா அந்த குணமான பொண்ணு கிடைச்சா மகிழ்ச்சியா இருப்பாங்களாம் இவங்க எல்லாரும் சரி பேசுறாங்க நடுவர் அவர்களே ஏற்கனவே என்ன சொன்னாங்கன்னா கல்யாணம் பண்ணும்போது போன உடனே நகை தானே கேக்குறீங்க அப்படின்னு சொன்னாங்க சரி ஓகே அதெல்லாம் அவங்க சொல்றாங்க நான் இப்ப ஒரு கருத்தை இங்க முன்வைக்கிறேன் இவங்க சொன்னாங்கல்ல பணம் எல்லாம் கல்யாணத்தோட போய்

பேசுறாங்க பாருங்களேன் இவங்க பேசுற பேச்சை கேட்டா நமக்கு இது மாதிரி யோசிக்க தோணுது

வெளியிலே போனா அப்படிதான் விடுவாங்க காசு தான் வெளியிலே விடுவோம் அப்புறம் எல்கேஜி போனா ஒரு அமௌண்ட் இப்படி வளர வளர எல்லாத்துக்கும் ஒரு அமௌண்ட் கொடுக்காகணும்

கேட்டு திரும்பவும் ஆள் இறங்கி தேடுனாங்க என்ன தேடுனாங்கன்னா அவங்க கொண்டு வந்திருந்த பண பெட்டி பணமும் நகையும் வெள்ளி பொருட்களும் வச்சிருந்தது அந்த கிணத்துக்கு அடியில இருக்குது அதை எடுக்கணும்னு அது தப்பு நடுவர் அவர்களே